இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என் பையனுக்கு sambar வைக்க சொல்லி கொடுத்தேன். அதை தான் வீடியோவாக நான் ஷூட் பண்ணியிருக்கேன். இது வந்து நமக்கு மட்டும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காதுங்க. பசங்களுக்கு சமைக்க தெரிகிறது பசங்களுக்குமே ஃப்யூச்சரில் ஒரு படிப்புக்காண்டியோ இல்லை வேலைக்காண்டியோ எங்கேயாவது போய் தங்குற மாதிரி வரையில் அவங்களுக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு சமைக்க தெரிஞ்சால். இது அதுக்காண்டி மட்டும் கிடையாது. இது நீங்கள் புதுசாக சமைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாகவே சூப்பராக சமைச்சிடலாம். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு இதுவும் காய்கறி கட் பண்ணுறதுலேருந்து வதக்குறதுலேருந்து ஒவ்வொரு விஷயமும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் குழந்தைங்களுக்கும் இல்லை வெளியில் போய் புதுசாக சமைக்கிறவங்களுக்கும். அதனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ என் பையன் சமைச்ச sambar முதல்ல அவனே சமைச்சிருக்கான். நான் ஒன்றுமே ஹெல்ப் பண்ணலை. நான் ஜஸ்ட்டு பக்கத்துலேருந்து என்னென்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிறது மட்டும்தான் சொன்னேன். அவனே சமைச்சாதான். மற்றபடி சாதம், மாங்காய், அப்பளம்லாம் நான் ஃப்ரை பண்ணி எடுத்தேன். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அம்மா, இது என்ன பருப்பு? எவ்வளோ போட இது?
இது துவரம் பருப்பு. இது அந்த கிளாஸில் ஒரு கால் கிளாஸ் போடு. அதில் பாதி வரைக்கும் போடு அந்த பருப்பை. சேர்த்தே போடலாம்ல? சரி போடு, பரவாயில்ல போடு.
இது என்னது? இது எவ்வளோ போடணும்?
இது வந்து மைசூர் பருப்பு. இதுவும் பாதி கிளாஸ். இதில் ரெண்டும் சேர்த்தா இது ஒரு கிளாஸ் வர்ற மாதிரி. போதும் போதும். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு பருப்பையும் மூடி வச்சிடலாம். ரெண்டு பருப்பையும் க்ளோஸ் பண்ணி உள்ளே வச்சிரு. இந்த உலக்க கொண்டு போய் வச்சுட்டு எடுத்த இடத்துல நல்லா கை வச்சு அப்படி பிசையணும். அப்படி கை வச்சு அப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவணும். தண்ணி ஆஃப் பண்ணிக்கணும். கை இப்படி வச்சு ஊற்றணும். சிந்தாமல் இப்படி ஊற்றணும். பருப்பு கீழே விழுகக்கூடாது. போதும்.
நல்ல தண்ணி.
என்ன தண்ணி?
நல்ல தண்ணி.
ஓகே போதும். அதை சைடில் ஒட்டியிருக்க பருப்பெல்லாம் நல்லா வலிச்சு விடு. அது அப்படியே மூடி போட்டு விட்ரு. அது அப்படி கொஞ்ச நேரம் ஊறிட்டு இருக்கட்டும்.
அம்மா, இதை என்ன பண்ணணும்?
இப்போ கழுவிட்டு வா எடுத்துட்டு.
சரி.
சரி, பைப்பு தர. இதை நல்லா அப்படி கையில் எடுத்து இப்படி தேய்ச்சி கழுவணும்.
சரிம்மா.
தேய்ச்சி கழுவி கழுவி தண்ணி வேஸ்ட் பண்ணாத. அதை கழுவிட்டு அப்படியே கவுத்தி விட்டுரு.
இப்போ வந்து புளி ஊற போட்டுடலாம் நம்ம. ஓகேயா?
ஓகே. ம்.
ஃபஸ்ட்டு கழுவிட்டு வா புளியை. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வை.
சரி.
போதும் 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 போதும்.
என்ன?
இப்போ பூண்டு உரிக்க போகிறோம். என்ன தெரியுமா பண்ண, ஃபஸ்ட்டு பூண்டு எடுத்துகிட்டு இதை இப்படி வச்சு இந்த முனையை இப்படி ப்ரெஸ் பண்ணின்னு வச்சுக்கோ, இப்படி தனியாக வந்துடும்.
ம்.
உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உரி குப்பையெல்லாம் இதில் போடணும்.
சரிம்மா.
இதே மாதிரி எல்லாத்தையும் உரிச்சிடு தம்பி. இப்போ இந்த தக்காளியை வெட்டணும், சரியா?
ம், சரிம்மா.
என்ன இருக்குல்ல, இந்த மாதிரி ஷார்ப்பான கத்தியை வச்சு இந்த சென்டரில் உள்ளதெல்லாம் கொஞ்சம் தள்ளி பார்த்து கவனமாக வெட்டணும்.
நல்ல நல்ல. ம், சரிம்மா.
இதில் போடு. சும்மா நாலாக வெட்டினா போதும். நாலாக வெட்டு.
தண்ணியோடையா?
தண்ணியோட தான், நல்ல தண்ணி தானே இது ஊற்றணும்.
ம்.
அப்படியே போடும். கை வச்சு வலிச்சு விட்டுக்கோ. இதில் தண்ணி கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். நல்ல தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்று. தண்ணி ஊற்று இன்னும் கொஞ்சம். இப்போ நம்ம வெட்டின பூண்டையும் தக்காளியும் உள்ளே போட்டு, தக்காளியும் எடுத்து உள்ளே போட்டு இப்படியே மொத்தமாக எடுப்புட்டி, ஒரு ஒரு பீஸாக போடுறேன். இப்போ வந்து ஜீரகமும் மஞ்சத்தூளும் சேர்க்கணும். அஞ்சாறு பெட்டி எடுத்துகிட்டு வா. பெட்டியில் ஜீரகம் எடுக்கணும்.
அஞ்சரை பெட்டியில். இதானம்மா ஜீரகம்?
ஜீரகம் இது, அது சோம்பு தம்பி.
ஜீரகம் இல்லைம்மா.
இதுக்கு பேர் என்ன?
இதுக்கு பேர் தெரியலையே.
வெந்தயம்,
வெந்தயம். தெரியாது.
மிளகு,
மிளகு.
உளுந்தம்பருப்பு,
உளுந்து பருப்பு.
கடலைப்பருப்பு.
கடலை பருப்பு.
இதுவாக தெரியுமா?
ஜீரகம்.
கடுகு.
கடுகு. இது ஜீரகம்.
இதுதான் ஜீரகம். ஃபைனலாக ஜீரகம் ஒரு ஸ்பூன் போடு. போதும். இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் போடு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போடு.
இதுலையா? ம்.
ஓகே, மஞ்சள் தூளை மூடி வச்சுரு. அஞ்சாறு பெட்டியை கொண்டு போய் எடுத்த இடத்துல வச்சுரு.
ம்.
கேஸ்கெட் போடு. குக்கர் மூடு. சீல் போட்டு இப்போ வேக வச்சிடலாம். எடுத்துகிட்டு வா. பற்ற வச்சோன்னே டக்குன்னு வச்சுட்டு சிம்மில் வைக்கணும். பற்ற வை. சிம்மில் போட்டு, அப்புறம் சிம்மில் போட்டுட்டு தூக்கி வைக்கணும். இப்போ கேஸை ஃபுல்லாக வை. இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம போய் வெண்டைக்காயை கட் பண்ணிடுவோம். வெண்டைக்காயை ஃபஸ்ட்டு இந்த மேலே உள்ளதையும் நுனியையும் கட் பண்ணிவிட்டு சாம்பாருக்கு வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் இவ்வளோ பெருசாக கட் பண்ணிக்கலாம் வெண்டைக்காயை.
ம்.
இந்த மாதிரி கட் பண்ணணும், சரியா?
ம். ஓகே.
இந்த மாதிரி எல்லா வெண்டைக்காயும் கட் பண்ணி இந்த மாதிரி பவுல் வச்சு இந்த பவுலில் தான் வந்துட்டு நம்ம குப்பை எல்லாத்தையும் குப்பை எல்லாத்தையும் இந்த பவுலில் தான் போடணும்.
ம் ம் ம்.
கீழே போடக்கூடாது. இப்போ இதே மாதிரி கட் பண்ண எல்லாத்தையும்.
சரிம்மா.
குப்பை எல்லாத்தையும் எப்போவுமே கிச்சனில் வேலை செய்யல ஒரு பவுல் வச்சு குப்பை போடணும். ஓகே. இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிடுறியா?
ம்.
Very good. சேர்த்து வச்சு வெட்டலாம். சூப்பர். வெட்டின எல்லாத்தையும் அந்த பவுலில் அள்ளி வச்சிருமா.
அம்மா, அடுத்து என்னம்மா பண்ண?
இப்போ அந்த அடுப்பத்தை வச்சு இந்த கடாயை வச்சு வெண்டைக்காயை வதக்கணும் தம்பி. அடுப்பத்தை வச்சு கடாயை வை. அதுக்கு இப்போ போடக்கூடாது. வெயிட் பண்ண காயட்டு கடாய்.
அம்மா, பருப்பு எத்தனை விசில் வரணும்?
பருப்பு ஒரு 4 விசில் வரட்டும் தம்பி பருப்பு.
சரிம்மா. காஞ்சிருச்சுமா.
அப்போ கொஞ்சம் எண்ணெய் போடு. ஒரு அரை ஸ்பூன் அளவு எண்ணெய் போடு.
சரிம்மா.
ரொம்ப போட வேணாம், ஒரு அரை ஸ்பூன் அளவு எண்ணெய் போடு. வெண்டைக்காய் எடுத்து அதில் போட்டுரு. கடாயில் போடையிலலாம் கேஸை லோவில் வச்சுக்கணும். கையில் வந்து தெறிக்கக்கூடாது, சூடாகி. உள்ளே போட்டுரு. லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்ரு கரண்டியை வச்சு. இப்போ அது லோலே இருக்கட்டும்.
ம்.
நம்மளுக்கு ஒரு சைடு பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு, ஒரு சைடு வெண்டைக்காய் வதங்கிட்டுருக்கு. நம்ம சாம்பாருக்கு அடுத்து என்ன பண்ணணும்?
சோறு வைக்கணும்.
வெங்காயம் தக்காளி வெட்டணும். சாம்பாருக்கு சோறு அப்புறம் தான் வைக்கணும். இந்த sambar வைக்கிறதுக்கு வெங்காயம் தக்காளி வெட்டணும். வெங்காயத்தை பொடி இதை வந்து ஃபஸ்ட்டு இங்கே வெட்டிடணும், இப்படி வெட்டிடணும்.
ம்.
அதே மாதிரி இப்படி பின்னாடி வெட்டிடணும்.
ம்.
அப்புறம் நடுவில் இப்படி கீறிட்டு தோலை உரிச்சிடணும்.
ம்.
வெட்டு அதே மாதிரி பார்த்து கவனமாக வெட்டணும், பொறுமையாக. கழுவிட்டு வா. அந்த பாரு கருப்பு கருப்பாக இருக்குது பாரு, எல்லாம் கழுவணும்.
சரி.
நல்லா தேய்ச்சி கழுவிட்டு வா ஃபஸ்ட்டு. தம்பி சைடு பை சைடாக இதையும் கிண்டிக்கணும். அப்படி கிண்டாத, இதை சைடில் பிடிச்சிக்கணும். ஒரு கையில் வந்து அதை பிடிச்சிக்கிட்டு, கடாயை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் வச்சு கிண்டணும். இதை பிடிச்சிக்கோ. இப்போ மிக்ஸ் பண்ணி விடு.
அம்மா, குக்கர் 4 விசில் வந்துருச்சு, இறக்கிடவாம்மா?
4 விசில் வந்து ஆஃப் பண்ணிவிடு அடுப்பை. சரி, இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டியா? இது இருக்கட்டும், நம்ம போய் வெங்காயத்தை வெட்டிட்டு வந்துடலாம். இருக்கணும். சிம்மில் தானே இருக்குது?
ஆ, சிம்ல.
ஓகேவா. வெங்காயத்தை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு போர்டை கொஞ்சம் லைட்டாக அதில் உள்ளதெல்லாம் எடுத்துரு. இதில் தக்காளிக்கு எடுத்தது மாதிரி இந்த ரவுண்ட் அப்படியே கட் பண்ணி எடுக்கணும் மெதுவாக, கவனமாக.
சரிம்மா.
இதை அப்படி கீறி விட்டுட்டு இந்த தோலையும் ரிமூவ் பண்ணிடு. அவ்வளோதான். அப்படி கையில் எடுத்தீங்கன்னா அந்த தோல் அப்படியே ஃபுல்லாக வந்துடும். இப்போ இதை ஃபஸ்ட்டு ரெண்டாக வெட்டு. அப்புறம் திருப்பியும் திருப்பி வை இதை. இதை இப்படி கீழே வெளியில் விட்டு ஸ்ட்ரைட்டாக.
ம்.
அப்புறம் இதை கொஞ்சம் இப்படி பெருசு பெருசாக இவ்வளோ பெரிய துண்டாக போடும், ரெண்டையும் சேர்த்து வச்சு. சமைக்கவே ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளேயும் இங்கெல்லாம் வேர்த்து வேர்த்து ஊற்றுது அப்படியே இங்கெல்லாம்.
ஆ. அப்போ ஏன் வெட்டல, இப்போ ஏன் வெட்டுறோம்?
அப்போ பருப்பில் வேக வச்சோம்ல, அதனால நாளாக போட்டாலும் சீக்கிரம் வெந்துடும்.
ம்.
இப்போ நம்ம வதக்க போகிறோம்ல, அதனால இப்போ இதை இடையில குறுக்க ஒரு சைடு வெட்டணும் இப்படி.
இப்படியா?
ஓகே. இப்போ இது ரெண்டையும் ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க.
ம்.
இது கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் எடுத்து வச்சுக்கணும் ரெடியாக.
அம்மா, இது ஃபுல்லாக கழுவணுமா?
ஆமாம், இதை ஃபுல்லாக வந்து ஒரு பவுலில் போட்டு நல்லா கழுவணும். கொத்தமல்லிலாம் நிறைய மண் இருக்கும், எடுத்து பவுலில் போட்டு நல்லா கழுவிட்டு வா.
சரிம்மா.
அதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த அந்த கருப்பாக இருக்கு பாரு, அதெல்லாம் எடுத்துரு.
சரி.
தண்ணி இன்னும் கொஞ்சம் பிடி தம்பிமா. எல்லாம் கொத்தமல்லி புதினாவெல்லாம் கழுவிட்டு இப்படியே சாய்க்கக்கூடாது, ஏன்னா மண் பூரா கீழே இருக்கும்.
ம்.
அப்படியே கழுவி அதெல்லாம் தனியாக மேலே எடுக்கணும். அப்படியே நல்லா கழுவு பாரு, தண்ணி எவ்வளோ கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகுது பாரு. அப்படியே எடுத்துரு, தண்ணியிலேருந்து அப்படியே மேலே எடுத்துரு. இந்த பவுலில் வை பாரு. திருப்பி அதை அலசிட்டு பிடிக்கணும், அதில் கொஞ்சம் மண் இருக்கும் கீழே. அலசிட்டு திரும்பி தண்ணி பிடி. போதும் போதும் போதும். போட்டு இன்னொருக்கா கழுவு. நான் சொன்ன மாதிரி மேலாப்பில் கழுவி எடுக்கணும். ஓகே, இதையும் லைட்டாக அலசிக்கலாம். இதுலேயும் மண் இருந்தாலும் இருக்கும். கொஞ்சமாக தண்ணி வேஸ்ட் பண்ணாத. இப்படி வெட்டணும்.
ம்.
அப்புறம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம sambar தாளிக்க ஆரம்பிச்சிடலாம்.
அம்மா, வெண்டைக்காய் வதங்கிருச்சா, இறக்கவா?
கொஞ்சம் வதங்கிருச்சு தம்பி பாரு. நம்ம போட்டதுக்கு இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி இந்த கார்னர்லாம் பாருவேன் பிளாக் பிளாக்காக வந்திருக்கா, கொஞ்சம் ப்ரௌனிஷாக வந்திருக்கா.
ம்.
ஸோ இப்போ நம்ம வந்து இறக்கிடலாம். வெண்டைக்காய் எடுத்துகிட்டு நம்ம இப்போ தாளிக்கலாம். இதை அப்படியே பவுலில் எடு. 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்று தம்பிம்மா. ஒரு 3 ஸ்பூன்.
சரி.
இதை கீழே வை, அதை கீழே வை, அதை அந்த கையில் தூக்கிக்கோ. லெஃப்ட்டு இது வரேன், லெஃப்ட் ஹேண்டில் பவுலை தூக்கு. பக்கத்தில் வச்சு அப்படி ஊற்றணும். பக்கத்தில் என்ன பக்கத்தில் வச்சுக்கோ அந்த பவுலை. 2 கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றக்கூடாது, நிறைய எடுத்து ஊற்றினா தான் அளவு தெரியும். கால் ஸ்பூன் கால் ஸ்பூனாக ஊற்றினா அளவு தெரியாது. கடுகு எதுன்னு சொல்லி இப்போ தானே சொன்னேனா, அதான் கடுகா?
கடுகு. இது கடுகு. ம்.
வெந்தயம் இது, அது சோம்பு.
வெந்தயம். இல்லை, வெந்தயம்.
வெந்தயம் போடணும்.
கடுகு.
காஞ்ச மிளகா எடுத்து ரெடியாக வச்சுக்கோ.
எண்ணெயை ஃபுல்லாக வச்சுக்கா, ஃபுல்லாக வச்சுக்கா அடுப்பை.
அடுப்பில் வந்து நேர வை. சட்டி பாத்திரம் பாரு ஓரத்தில் இருக்குது. பாத்திரத்தை ஃபஸ்ட்டு நேர வை அடுப்பில். காஞ்ச மிளகா எடுத்து வை, 2 மிளகா எடுத்து வை. அந்த தட்டில் ஓரமாக வச்சுக்கோ.
எல்லாம் அதை இது பண்ணுற சூடாகிறக்குள்ளே எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
இது ஃபுல்லாக ஓகேவாம்மா?
கொஞ்சம் ஃபுல்லாக வை, ரொம்ப வைக்காத, கொஞ்சம் மீடியமாக வை. டக்குன்னு கருகி போயிடும் கடுகு.
ம் ம்
ஓகேயா? மீடியமாக வச்சுக்கணும், ரொம்ப ஃபுல்லாக வேண்டாம். நான் பாத்திரம் வந்து நேராக வச்சுக்கணும் அடுப்பில். ஓகே. கடுகு போடு. இப்போ கடுகு ஒரு ஸ்பூன். இதை வந்து எப்போவுமே இப்படி எடுத்துகிட்டு போகாத, அதை பவுல் எடு ஃபஸ்ட்டு, பவுல் எடு.
இல்லை இல்லை.
பவுல் அந்த கையில் வச்சுக்கோ. இந்த கையில் எடுத்து ஒரு ஸ்பூன் போடு. போதும். கடுகு பொரியுது பாரு, கொஞ்சம் தள்ளி நிற்கணும் கவனமாக. இப்போ வெந்தயம் எடுத்து கரெக்டாக ரெடியாக வச்சுக்கோ. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் போடணும். ஒரு அரை ஸ்பூன் போடு வெந்தயம் போதும், நிறையா வேணாம், அரை ஸ்பூன். வெயிட் பண்ணு, கடுகு பொரியட்டும். பாரு கொஞ்சம் அந்த சைடில் வெந்தயம் போடு. வெந்தயத்தை டக்குன்னு வை. இப்போ கருவேப்பிலை எடுத்துக்கோ, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாரும் போட, கொஞ்சம் போடு, பாதி அப்புறம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போடு. கை எடுத்துக்கணும் தெரிக்கும். இப்போ வெங்காயம் டக்குன்னு போடு, பக்கத்தில் கொண்டு வா, பக்கத்தில் கொண்டு வா. ஒன்றாகாது, ஒன்றாகாது, போடு போடு. போதும் போதும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடு. பிடிச்சிக்கோ, ஒரு கையில் கடாயை பிடிச்சிக்கோ, ஒரு கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடு. கேஸ் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம். அது நம்மளுக்கு வந்து வதங்கட்டும் கொஞ்சம். திறந்து பார். நல்லா வதங்கிருச்சு வெங்காயம் தக்காளி. அதை வை, மூடி வை. வெண்டைக்காய் எடுத்து போடு இப்போ. வதக்கி விடு இப்போ. நல்லா வதக்கு. வெங்காயம் தக்காளி வெண்டைக்காய் எல்லாம் ஒன்றா சேரணும்.
ம்
இப்படி மிக்ஸ் பண்ணணும். ஒரு நிமிஷம். இப்படி கீழேருந்து எடுத்து இப்படி மிக்ஸ் பண்ணணும்.
ம் ம்
இப்படி திருப்பி விடணும், கீழே விழுந்துடக்கூடாது, சரியா?
ம் சரிம்மா.
ஒரு திருப்பி திருப்பி விட்டு கொஞ்சம் மூடி விடு. மூடி கொஞ்சம் வெண்டைக்காய் கொஞ்சம் என்ன வதங்கட்டும்.
அம்மா திறக்கவா?
திறந்து வெந்துருச்சான்னு செக் பண்ணி, வதங்கிருச்சான்னு. sambar தூள் போடு.
எத்தனை ஸ்பூன்மா?
இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போடு.
சரிம்மா.
போடு. இன்னொரு ஒரு அரை ஸ்பூன் போடு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடு.
ம் அம்மா வேறு எதாவது போடணுமா?
இல்லைம்மா, ஏற்கனவே உப்பு போட்டோம்ல, பருப்பு வைக்கல மஞ்சத்தூளும் போட்டாச்சுல்ல.
ம் ம்
இது sambar தூள். இதில் எல்லா மசாலாவும் சேர்த்து அம்மா அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் வேறு எதுவும் தேவையில்லைம்மா.
ம்
இப்போ தண்ணி ஊற்றி விடு கொஞ்சம்.
நல்ல தண்ணியாம்மா?
ஆமாம்,
அம்மா ஒரு கிளாஸ் ஊற்றா?
ஊற்றுமா, இந்தாம்மா ஊற்றுங்க. இதை கிண்டி விடுங்க. இப்போ மூடி போட்டு இது கொதிக்கணும்.
இதையே கிண்டி விட்டு மூடி வைக்கணும்.
நம்ம இப்போ தானே sambar பொடி போட்டோம், அதோடைய ஸ்மெல் இருக்கும்.
ம்
அப்படியே மிளகாய்த்தூளுடைய பச்சை ஸ்மெல் அடிக்கும்.
ம்
அதனால் இதை மூடி வச்சுட்டு இது ஒரு நல்ல ஒரு பபுள்ஸ் வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்து புளி ஊற்றணும். இப்போ இதை மூடி விட்ருங்க.
சரிம்மா.
மூடி விட்டு அடுப்பு கொஞ்சம் ஹைலே வச்சுக்கோ.
ம்
நம்மளுக்கு இது கொதிச்சிடும் சீக்கிரம். இந்த கேப்பில் புளியை கரைச்சிட்டு, நம்ம ஏற்கனவே புளி ஊற வச்சோம் இல்லையா, இது கொதிச்சுட்ருக்கையிலே புளியை நல்லா கரைக்கணும்.
ஆமாம்மா.
புளியை கரைங்க.
எப்படிம்மா?
நல்லா அப்படியே க்ரஷ் பண்ணி அப்படியே கரைங்க. அதை அப்படியே கையை வச்சு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி இதை இப்படி வைக்கக்கூடாது தம்பி, இது வந்து கையில் ஆவி அடிக்கும். இந்த பாரு, இது இங்கிட்டிருந்து ஸ்டீம் வரும். இந்த ஹோட்ஸ் இருக்குல்ல, அதில் ஸ்டீம் வரும்.
ம்
இப்படி வைக்கணும் எப்போவுமே, அந்த சைடு வைக்கணும்.
சரிம்மா.
சரியா? ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி கேஸை ஸ்லோவில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் ஓப்பன் பண்ணணும். ஹையில் வச்சு ஓப்பன் பண்ணினா திறந்த உடனே உனக்கு அப்படியே அடிக்கும். ஓப்பன் பண்ண ஸ்டீம் பயங்கரமாக வரும். மெதுவாக சுட்டுச்சுன்னா துணி வச்சுக்கோ. இப்போ புளி தண்ணியை ஊற்றிடு. அது ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிரு. இப்படி பண்ணினா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சரிம்மா.
ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். அப்புறம் புளி ஊற்றி கொதிக்க வைக்கணும். போதும் போதும், ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு. இப்போ அடுப்பை ஒரு நிமிஷம் ஃபுல்லாக வச்சிரு. ஒரே ஒரு நிமிஷம் தான் கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம பருப்பு இறக்கு. பருப்பு எப்படி வந்திருக்குன்னு செக் பண்ணிடலாம். குக்கர் திறக்கையில் அப்படி எப்போவுமே டக்குன்னு திறக்கக்கூடாது. இதை அப்படி தூக்கி விடணும். தம்மெல்லாம் இருக்கா என்னென்னு பார்த்துட்டு தான் திறக்கணும்.
இதும்மா.
இப்போ ஓப்பன் பண்ணு. 4 விசில். பருப்பு நல்லா வெந்துருச்சு. கரண்டி எடுத்து இதை மிக்ஸ் பண்ணி விடு ஒரு டைம். ரொம்ப வேகாமல் இருந்தால் விஸ்கு வச்சு இப்படி கடைஞ்சி விடணும். இப்போ இதெல்லாம் வலிச்சு விடணும். இப்படி இதெல்லாம் வலிச்சு விடு. இதெல்லாம் வலிச்சு உள்ளே போடு. இப்போ பாரு, இது கொதிச்சிருச்சு பாரு. இப்போ என்ன பண்ண, திறந்து ஊற்றணும்.
இதையா?
மூடியை திறந்து அப்படியே திறக்கக்கூடாது. இப்போ தானே சொன்னேன், கேஸை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு திறக்கணும். இதில் வைக்காத, கீழே வை. இப்போ பருப்பை ஊற்றிடு. மெதுவாக நல்லா பிடி, குக்கரை நல்லா பிடிச்சி தூக்கு. ஒன்றும் ஆகாது. ஸ்லோலி ஸ்லோலி மெதுவாக. இப்போ குக்கரில் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் இல்லை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற்றணும் திருப்பியும்.
நல்லா மிக்ஸ் பண்ணு. பருப்பும் குழம்பும் ஒன்றா மிக்ஸ் ஆகணும்.
ம்.
இன்னும் நல்லா கரைக்கு. வேணாம், அதில் கொஞ்சம் போதும். இன்னும் கொஞ்சம் குடிச்சு பாரு. அப்படி இது பண்ணு. உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லு.
கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்கா? பாரு, நீ திரும்ப அப்படி வச்சுருக்க பாரு. அம்மா அப்படி வைக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல. பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் மூடிட்டு கேஸை வந்து ஃபுல்லாக வைக்கக்கூடாது, பொங்கி வந்து கீழே வந்துடும்.
என்ன பண்ணணும்?
மூடியை திருப்பி அங்கிட்டு வை, ஸ்டீம் அந்த சைடு போகிற மாதிரி. கேஸையும் மீடியமில் வைக்கணும், இல்லாட்டி பருப்பு கொதிச்சு பொங்கி வந்து கீழே ஊற்றிடும். ஏன்னா நம்ம ஃபுல்லாக மூடி போட்டு வச்சுருக்கோம்ல, அதனால்.
சரிம்மா.
இப்போ பாரு கொதிக்குது பாரு நல்லா. ஸோ கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பெருங்காயமும் கொத்தமல்லியும் தூவி இறக்கிடலாம். பெருங்காயம் எடு. அதான்
வெங்காயம் ஏன் போடணும்? ஏன் முன்னாடியே போடல?
பெருங்காயம் வந்து ஒன்று வாசனைக்கு, இன்னொன்று பருப்பு வந்து கேஸ்ட்ரிக்காக இருக்கும்ல, கேஸ் நம்மளுக்கு வரக்கூடாதுங்கிறக்காண்டி தான் ஏற்கனவே நம்ம பருப்பு வேக வைக்கலே பூண்டு போட்டு வேக வச்சோம்.
ம்.
இப்போ பெருங்காயம் போடுறோம். பெருங்காயம் வந்து நம்ம ஹோட்டலெல்லாம் இப்படி தான் போடுவாங்க. எண்ணெயிலே ஃபஸ்ட்டு தாளிக்கையிலே போட்டால் பெருங்காயோடைய வாசனை அந்தளவுக்கு கிடைக்காது. இப்போ லாஸ்ட்டாக போடையில் பெருங்காயம் வந்து நல்லா வாசமாக இருக்கும் sambar. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு பெருங்காயம் போடு.
எவ்வளோ பெருங்காயம் போடணுமா?
அப்படியே போடுனா போடல, ஸ்பூனில் போடு, ப்ரெஸ் பண்ண அப்படியே இன்னும் கொஞ்சோண்டு. போதும். கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிடு, அது கட்டியாயிரும். கட்டி பெருங்காயம் வந்து வேக வைக்கையில் போடுவாங்க பருப்பில், அது இருந்தால் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை தூள் பெருங்காயம் போட்டால் அந்த மாதிரி லாஸ்ட்டாக போட்டால் நல்லாயிருக்கும். மேலே கொத்தமல்லி தூவிடு.
ம்.
கொத்தமல்லி கட் பண்ணில ஃபுல்லாக போட்டுரு.
ஃபுல்லா?
அவ்வளோதான், மூடி வச்சிரு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடு. அவ்வளோதான், வெற்றிகரமாக என் பையன் வந்து இன்றைக்கி sambar வச்சு முடிச்சிட்டான். ஸோ.